இன்னைக்கு இடுப்பு வலியை பற்றி பார்க்கலாங்க. இடுப்பில் சிலருக்கு காலையில் பெட்டை விட்டு எந்திரிக்கிறப்ப வலிக்கிறதும், இடுப்பில் இருந்து வலி பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால், பாதத்துக்கு வலி வரதும், சிலருக்கு கால் விரல் மரமரப்பு, பாதத்துல எல்லாம் கொஞ்சம் எரிச்சல், இந்த மாதிரிலாம் வர்றதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இடுப்பு வலியை சேர்ந்ததாக இருக்குது மோஸ்ட்லி. இடுப்பு வலியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்னைக்கு அது ஏன் வருது, அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அதுக்கான எக்ஸசைஸை நான் ப்ராப்பராக சொல்லித்தரேங்க. ஸோ என்னன்னு கேட்டால், இடுப்பில் எப்படி வயசாக ஆக முடி வெள்ளையாகுது, சொட்டையாகுது, அந்த தோல் மாறுது, அது மாதிரி உள்ளுறுப்புகளும் தேய்மானம் ஆகும். அந்த மாதிரி இடுப்பு எலும்பு தேஞ்சு போய் தான் ம- நிறைய பேர்த்துக்கு வலி வருது. தேய்மானம்னா என்னன்னு கேட்டால் லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், அதனாலேயோ லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இல்லை ஸ்ட்ரெயின், லம்போசேக்ரல் ஸ்ட்ரெயின், இதனால எல்லாம் பெயின் வரலாம். அதை தவிர இடுப்பில் L one, L two, L three, L four, L five, S ஒன்னுன்னு இருக்குது. அப்புறம் எஸ் ஒன், அதாவது எல் ஃபைவ் எஸ் ஒன்ங்கிறது சேக்ரம், அது ஃபியூஸ் ஆகிருக்கு. அந்த எல் நான் சொன்ன அந்த எடை இடையில L one, L two, L three, L four, L five, S one இதுக்கெல்லாம் இடையில ஜவ்வெல்லாம் இருக்குது. அந்த ஜவ்வு வீங்கிறதுனாலையோ, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதுனாலையோ, ஜவ்வு விலகிறதுனாலையோ வலி வருது. அப்படின்னா மெடிக்கல் டேர்ம்ஸ் படி disc bulge, disc protrusion, disc prolapse இதனால எல்லாம் வருது. அதே மாதிரியே சயாட்டிக்கா, அந்த இடத்துல இருந்து ஒரு நரம்பு இடுப்புலேருந்து பெட்டெக்ஸ் தொட வழியாக பின்னாடி வந்து காலில் வெளி சைடு, முழங்காலுக்கு வெளி சைடு ரெண்டாக பிரிஞ்சு anterior tibial nerve, lateral peroneal நர்வாக போய் பாதத்தில் அஞ்சாக பிரிஞ்சு பிளான்டார் நர்வ்ஸாக வருது. இதனாலையும் வந்து வலி வருது. அப்போ இடுப்புலேருந்து அப்படியே வர்ற நரம்பு இடுப்பில் அழுத்தி இங்கேயெல்லாம் வலி வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ரொம்ப தூரம் நடந்தால் வலி, அப்புறம் வந்து காலில் மரமரப்பு, கால் பூரா வலி, இடுப்பில் வலி, காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா வலி, அந்த மாதிரியெல்லாம் வலி வந்துடுது. சிலருக்கு குனிஞ்சு வேலை செஞ்சால் வெயிட் தூக்குனா வலி, சிலருக்கு இருமுனா தும்முனா அந்த இடத்துல வலி, சிலருக்கு வலியோடு நிற்காம நல்லா ஒரு காலே வராமல் போன மாதிரி ஒரு ஃபீலிங்கு, கால் பூரா கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி, காலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எங்கேயோ வலிக்கும், பாதத்தில் விரல் மரமரப்பு வரும். என்ன ரீசன்னு பார்த்தா அது இடுப்புலேருந்து ஆரம்பிச்சிருக்கும், சயாட்டிக்கானால வரும். காலில் எரிச்சல் வரும், அது பார்த்தா சயாட்டிக்கானால வரும். இந்த மாதிரி அந்த இடுப்பு வலி இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சிம்டம்ஸை கொடுக்கும். நான் சொன்ன டிசீஸு இதுதான் சிம்டம். இப்போ இது ஏன் வருது, எப்படி தடுக்கலாம், அதுக்கு எக்ஸசைஸ் என்னங்கிறத சொல்லித்தரேங்க. ஏன் வருதுன்னா, கு- ஒரு போஸ்டர் ஸ்ட்ரைட்டாக மெயின்டைன் பண்ணுறதில்ல, ரொம்ப சாஃப்டான மெத்தையில் படுக்கிறது, ரொம்ப சோஃபா அங்கே சேரு தப்பாக போட்டிருக்கிறது, இப்படி வளைஞ்சு வளைஞ்சு படுக்கிறது, இதில் எல்லாமே வருது. இது தவிர மன அழுத்தம் இருந்தால், ஓவராக வேலை பளு இருந்தால், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியில் வருது. இதை தவிர குக்கரில் சமைக்கிறது, மினரல் வாட்டர் மாதிரி அந்த பாட்டில் தண்ணி குடிக்கிறது, இது மாதிரி நிறையா அன்ஹெல்த்தி ஃபுட்டு எடுத்துக்கிறது, இதில் எல்லாம் வருது. சரியா? இதை எப்படி தடுக்கலான்னா, எப்போவுமே ஃபேமான தரையில் பாய் போட்டோ, இரும்பு கட்டில் மரக்கட்டில் சும்மாவோ படுக்கலாம். இல்லை மெத்தையில் தான் படுத்தாகணும்னா orthopaedic mattress with latex rubber அந்த மாதிரி மெத்தையில் படுக்கலாம். அதாவது ரொம்ப ஃபர்மாக இருக்க, ஹார்டாக இருக்கிறதுல. இதை தவிர என்ன வேறு இதில் வேறு என்ன பண்ணலான்னா, இடுப்பு வலி வந்தவங்க சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கணும், டைரெக்டாக எந்திரிக்கக்கூடாது. இப்போ நான் அதை செஞ்சு காட்டுறேன். அது தவிர இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது, அதையும் நான் செஞ்சு காட்டுறேன். பிரிட்ஜிங் எக்ஸசைஸ்னு ஒன்று இருக்குது, அதை நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலை பளுவை குறைச்சிக்கணும், நைட்டு கரெக்டாக தூங்கணும், ரொம்ப தூங்காமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதை தவிர டூ வீலர் அதிகமாக ஓட்டுறதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். அப்புறம் குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணணும். இடுப்பு மசில்ஸையும் சயாட்டிக் நர்வ் போகிற மசில்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். Lumbosacral muscles, quadriceps, hamstring, gluteal muscles, calf muscle எல்லாத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணுறது நல்லதாக இருக்கும். இப்போ நான் பிரிட்ஜிங் எக்ஸசைஸும் எப்படி எந்திரிக்கணும்னு சொல்லித்தரேன், எப்படி படுக்கணும்னு சொல்லித்தரேன். இப்படி இருந்தீங்கன்னா இப்படி டைரெக்டாக படுக்காமல் இப்படி ஒரு சைடில் இப்படி கையை வச்சு, இப்படி ஒரு சைடில் கையை வச்சு இது மாதிரி கையில் வெயிட்டை ஊனி இந்த மாதிரி படுத்து இப்படி நேராக படுத்துக்கணும். இது ஒன்றாச்சுங்களா? இதை தவிர என்னன்னு கேட்டால் கால் ரெடி. இப்போது எந்திரிக்கிறதுக்கு எப்படின்னு எந்திரிக்கிறப்ப சொல்லித்தரேன். இப்போ எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி படுத்துட்டு வலது காலை இப்படி மடக்கி, ரொம்ப பெட்டெக்ஸ் வரைக்கும் மடக்க தேவையில்லை, ஓரளவுக்கு மடக்கி, அப்புறம் இடது காலையும் மடக்கி, ரெண்டு காலும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக இருக்க மாதிரி வச்சுட்டு இப்படி இடுப்பை மேலே தூக்கி one two three four five six seven eight nine ten கீழே போட்டு டென் என்ற வரைக்கும் one two three four five six seven eight nine ten இது மாதிரி ஏழு தடவை செய்யணும். இப்போ two one two three four five six seven eight nine ten கீழே போட்டு one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி ஏழு தடவை. இப்போ நான் மூணு தடவை செஞ்சு காட்டியிருக்கேன். இதுக்கு பேர் பிரிட்ஜிங் எக்ஸசைஸு. இது ஓவராக இப்படி தூக்கணுங்கிறதும் கிடையாது, ரொம்ப கம்மியாகவும் செய்ய வேணாம், மீடியமாக செய்யுங்க. வலி இருக்குதான்லாம் செக் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. இது அப்புறம் காலை பொறுமையாக நீட்டிட்டு இந்த காலையும் நீட்டிட்டு எந்திரிக்கிறது எப்படின்னா, ஒரு சைடு இப்படி திரும்பி படுத்து கையில் வெயிட்டை ஊனிட்டு, கையில் ஃபுல் வெயிட் ஊனிட்டு இந்த மாதிரி எந்திரிச்சு உட்காரணும். இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி தான் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணுங்கள். பேக் பெயின் இருந்தால் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி இருந்தால் இதுக்கு மேலே உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுனாலும் கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.